வணக்கம். திருவாரூர் மாவட்டத்தில் கலைஞர் கோட்டம்ன்றது 2023ல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 2 இயர்ஸ் ஆகுது இதை ஓப்பன் பண்ணி. இது அடல்ட்டுக்கு வந்து 20 ருபீஸ்க்கும் கிட்ஸ்க்கு வந்து 10 ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. கலைஞர் மேலே ரொம்ப பற்றோடு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இந்த கோட்டையில் வந்து கலைஞர் பற்றின ரேர் ஃபோட்டோஸு, அவங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்து ஷோ ஆஃப் பண்ணியிருக்காங்க. அது ரெண்டு ஃப்ளோரில் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் அவங்களோட மியூசியமும், அது இல்லாமல் டச் ஸ்க்ரீனில் அவங்களோட டீட்டெயில் எல்லாத்தையும் நம்ம டச் பண்ணி பார்க்குற மாதிரியும் செல்ஃபிஸ்ட் பாயிண்ட்டும் இருக்குது. கலைஞரோட நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கிறமான பாயிண்ட்டும். இந்த மாதிரி வந்து தேர்லேயே அவரோட சிலையை வச்சு கலைஞர் கோட்டம்ங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அவங்களோட சின்ன வயசு ஸ்டாச்சூஸ் வந்து நிறைய வந்து ஷோ ஆஃப் பண்ணியிருக்காங்க. இதுவே ஃபஸ்ட் ஃப்ளோரில் அப்படின்னா அவங்களோட ரெண்டு ஏவி தேட்டர்ஸ் இருக்குது. ஏவி தேட்டர்ஸு 20 மினிட்ஸ்க்கு வந்து ஒரு ஏவி வந்து ப்ளே பண்ணுறாங்க. அவங்களோட ஆர்டிஸ்டிக் லைஃப் ஹிஸ்ட்ரியும் அவங்க பொலிட்டிக்கல் லைஃப்பையும் பற்றின ரெண்டு ஏவிஸ் வந்து ஷோ ஆஃப் பண்ணுறாங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோரோட வியூ. இது இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே தான் செல்ஃபி பாயிண்ட்டும் அந்த டச் ஸ்க்ரீனில் அவங்களோட ஹிஸ்ட்ரியும் இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே ஏறும்போது இந்த மாதிரியான ஸ்டாச்சூஸ் அண்ட் போஸ்டர் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் டச் பாயிண்ட் இது. இந்த டச் ஸ்க்ரீனில் அவங்களோட இயர்லி ஸ்டேஜ்லேருந்து இப்போ லாஸ்ட்டு வரைக்கும் அவங்களோட இது எல்லாமே இருக்கும். இதுதான் செல்ஃபி பாயிண்ட்டு. ஒரு சேரில் கலைஞர் உட்காந்துருக்க மாதிரியும் பக்கத்தில் நம்ம எல்லோரும் உட்காந்தும் நின்னும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோரோட ஓவரால் வியூ. அந்த கலைஞர் கோட்டத்தோட ஓவரால் வியூ இது. கிரவுண்ட் ஃப்ளோரில் சென்டரில் அழகாக கலைஞரோட ஸ்டாச்சு ஒன்று வச்சுருக்காங்க. நம்ம ஸ்டெப் வழியாக இப்படி ஏறியும் போகலாம். லெஃப்ட்டு இதுவும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் வந்து அந்த ரெண்டு ஏவி தேட்டர்ஸ் இருக்குது. ஒரு லைப்ரரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி வைஸ் இந்த டேப்பில் அந்த மூணு ஃபோட்டோஸை நம்ம ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான அது ரிலேட்டடான கலைஞரோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து இப்போ வள்ளுவர் கோட்டம் அப்படின்னா இப்படி ஸ்கேன் பண்ணோம் அந்த ஃபோட்டோ அப்படின்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு வந்து அந்த டேப்பில் வந்து நமக்கு ப்ளே ஆகுது. விஷுவலைசேஷனும் இதில் அவைலபிளாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்க பாளையங்கோட்டையில் தனியாக இருந்த ஒரு சிறையில் இருந்த அமைப்பையும் வந்து இந்த இடத்துல ஷோ ஆஃப் பண்ணியிருக்காங்க. மேலேயும் மியூசியம் இருக்குது. அவங்களோட ஃபுல் லைஃப் ஹிஸ்ட்ரியுமே வந்து இந்த இதில் வந்து நமக்கு இந்த கலைஞர் கோட்டத்தில் நம்ம லைவாக பார்க்கலாம். நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். முத்துவேலார் நூலகம்னு சொல்லிட்டு மேலே லைப்ரரியும் அவைலபிளாக இருக்குது. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒன் டைம் போய் நீங்கள் விசிட் பண்ணுங்கள் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு. Thank you.